இப்போ பாபிக்யூ போட்டு கொண்டிருக்கிறோம். வீசுங்க வீசுங்க, நல்லா வீசுங்க, அப்போ தான் ரெடி ஆகும் டக்குன்னு, அப்போ தான் குயிக்காக சாப்பிடலாம். அடுத்து வந்து சாப்பாட்டில் வந்து நாங்கள் இதையும் எங்கட கையால் செஞ்சு சாப்பிடக்குள்ள அதில் ஒரு சந்தோஷம் இருக்குண்ணே. இந்த பார்த்தீங்களா எப்படி டான்ஸ் எல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடிருந்தாங்க எல்லாரும். இது சின்னதாக வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம், ஒரு போட்டி வந்து இது எப்படின்னு சொன்னால் ஊசிக்கு நூல் கோர்க்குறாங்க. ஹாய் ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு ட்ரிப் வந்திருக்கிறோம். அது எப்படின்னு சொன்னால் எங்களோட அலுவலகத்தால் வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது வந்து இந்த இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்களோ சரியாது. அதாவது மட்டக்களப்பில் வந்து பாசிக்குடாவில் வந்து இதை சொல்கிறது எலிஃபன்ட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க, யானைக்கல் மலை அப்படியான ஒரு இடம் தான் இந்த இடம். பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து இதில் லொக்கேஷனை வந்து நான் என்னுடைய பயோவில் போடுறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து இந்த இடத்த வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான இடம், ஒரு நல்ல ஒரு கிளைமேட். அந்த நேரத்தில் வந்து நாங்கள் எங்களோட ஆஃபீஸால் வந்து ஒரு ட்ரிப் மாதிரி நாங்கள் ஒரு சேஞ்சிங்காக இங்கே வந்திருக்கிறோம். நிறைய விஷயங்களை நாங்கள் இங்கே ஒழுங்கு செய்திருக்கிறோம். இதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அழகான ஒரு காட்சி. இந்த இடத்த பார்க்குற நேரம் குளிக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ஆபத்தாக இருக்கும். ஏன்னு சொன்னால் கல் மலையெல்லாம் இருக்கிறதால கொஞ்சம் அவதானமாக தான் நாங்கள் இதை செயற்படணும். ஆனால் பார்த்து ரசிக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான இடம் என்று சொல்லலாம். இதுதான் நாங்கள் புறப்பட்டு வந்த பஸ் வந்து. அடுத்து எங்களை அலுவலக நண்பர்களாக இருக்கிறாங்க. அலெக்சன் இருக்கிறாரு. அலெக்சன் இல்லாமல் ப்ரோக்ராமே இல்லை எங்களோட ஆஃபீஸில். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு கலைஞர். அவங்களோட நிறைய ப்ரோக்ராம்கள் எல்லாம் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வீட்டில் வந்து ஊசிக்கு வந்து நூல் கோரத்துக்கு கொடுத்துருப்பாங்களோ தெரியாது. ஆனால் கட்டாயமாக எங்களோட ப்ரோக்ராமுக்கு வந்தால் எல்லோரும் வந்து ஊசிக்கு வந்து நூல் கோர்க்கணும். இது ஒரு போட்டியை வச்சுருந்தாங்க, சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இதில் யார் முதல்ல வந்து ஊசியில் நூலை கோர்க்கிறாரோ அவர் ஃபஸ்ட் வின்னராக கருதப்பட்டு அவங்களுக்கெல்லாம் பரிசெல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அது ஒரு சுவாரஸ்யமான போட்டியாக இருந்தது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் செய்யக்குள்ள இப்படி போட்டியில நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி அனல் பறக்கும் அலெக்ஷனோட பாட்டுகள் வந்து சூப்பராக இருந்துச்சு. மெலோடிக்கு வந்து பாட்டு படிக்கிறேன்னா எல்லோருக்கும் சந்தோஷம். ஆனால் பாட்டு படித்தது மட்டும் இல்லை, டான்ஸ் ஆடி ஆடி படித்தாங்க. அது ஒரு இன்னும் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு சேஞ்சிங்காக இருந்துச்சு. மைண்ட் ஸ்ட்ரெஸ் வந்து எல்லோருக்கும் வந்து பிஸியான உலகத்தில் வந்து இப்படி ஒரு விடுமுறை நாளில் வந்து நாங்கள் ஒரு நிகழ்வாக ஒரு ஈரன் பாட்டியாக வந்து நாங்கள் இதை ஒன்று கூடி கடுமையாக சந்தோஷப்பட்டோம். இப்படியான நிகழ்வுகள் வந்து எங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எப்படி இருக்கு இந்த டான்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி கரக்கி பாடல்கள், டான்ஸ் எல்லாம் ப்ரோக்ராம்களுக்கு மத்தியில் வந்து ஒரு டேஸ்டான சாப்பாடு, அதுக்கு தான் நாங்கள் பாபிக்யூ அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். சிக்கன்னு சொன்னாலே எல்லோருக்கும் ரொம்ப பிரியமான ஒரு சாப்பாடு. அதுலேயும் பாபிக்யூன்னு சொன்னால் இன்னும் ஸ்பெஷல். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் சொன்னால், எங்களோட பொறுமையை சோதிக்கிற ஒரு விஷயம் தான் இந்த பாபிக்யூ. நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், இன்னும் வேகிற மாதிரி இல்லை. அதுக்காக தான் பக்கத்தில் இருந்து நான் எல்லாரும் ட்ரை பண்ணுறாங்க, எப்படியாவது டக்குன்னு அதை தட்டு சாப்பாட்டுக்கு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு நிறைய ப்ரோக்ராம்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ப்ரோக்ராம் வந்து இந்த கப்பை வந்து மாற்றுறது. இந்த ஒன் டே கப்பை வந்து மேலிருந்து கீழாக வந்து அடுக்கி தருவாங்க. அதை கீழிருந்து மேலாக எவ்வளவு ஃபாஸ்ட்டாக யார் செய்கிறாரோ அவர் தான் வினர். அந்த மாதிரி ஒரு போட்டி. இது மாதிரி இது ஆண்களுக்கு வேறையா பெண்களுக்கு வேறையா வச்சாங்க. அது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நல்ல மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த போட்டி நடக்கிற நேரம் நீங்கள் நேரடியாக பார்க்கணும், அப்படி ஒரு ஃபீலிங். இந்த கப் மாத்திர போட்டியை பொறுத்தளவில் முதல்ல வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த கப்பெல்லாம் வந்து முதல்ல வடிவாக பிரித்து அடுக்கணும். ஏன்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி கொண்டிருக்கும். அதால் வேகமாக அதை தயார்படுத்திட்டு போட்டியை ஸ்டார்ட் பண்ணி ஈஸியாக வெல்லலாம். சிலர் வந்து அதை ஒரு டெக்னிக்கலாக கையாண்டு வெற்றி பெற்றிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்படியான சின்ன சின்ன கேம்ஸுகளை வந்து உருவாக்கி விளையாடி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அன்றைய பொழுதை வந்து கழித்தாங்கிறது முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஃபேமிலி ரீதியாக பல ஸ்ட்ரெஸ் இருக்கும், அதே மாதிரி ஒஃபீசியல் ரீதியாக பல வேலைப்பளுக்கள் இருக்கும். எல்லாத்தையும் மறந்து அந்த நிமிடத்தை வந்து சந்தோஷமாக எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருந்தாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்துச்சு. இந்த போட்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த போட்டியில் வந்து பலூன் வந்து கீழே விழாமல் வந்து ஆடணும், நடனம் ஆடணும். இரண்டு பேரும் அந்த பலூனை அணைத்து வைத்துக்கொண்டு நடனம் ஆடணும். பலூன் கீழே விழுந்தால் அவங்க போட்டியிலேருந்து நீக்கப்படுவாங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய கேம்ஸ் எல்லாம் உருவாக்கி விளையாடி என்ஜாய் பண்ணியிருந்தாங்கங்கிறது சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வருடத்துக்கு ஒரு தடவை இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை கூட விடுமுறை நாட்கள் கிடைக்கிற நேரம் இப்படியான ப்ரோக்ராம்களை அரேஞ்ச் பண்ணி ஒன்று கூடி மகிழ்ச்சியாக இருந்தால் அது நல்லா நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீங்க கொமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து சந்திப்போம் வீடியோக்களோடு. ஓகே, பாய் பாய் பாய்.